சுபிக்குழுவில் இணைந்துள்ள ஆசிரியர்கள் அனைவருக்கும் வணக்கம். ஆசிரியர்களே, தற்பொழுது நாம் காண இருக்கக்கூடிய பகுதியானது முதுகலை பட்டதாரி ஆசிரியர் தேர்வு PGTRB exam 2025. இந்த தேர்விற்கு தயாராகக்கூடிய நமது தமிழ் பாடப்பிரிவு ஆசிரியர்கள் கவனத்திற்கு நம்முடைய சுபிக்குழுவின் சார்பாக இந்த தமிழ் பாடப்பிரிவு எடுத்து பயிற்சி மேற்கொள்ளக்கூடிய ஆசிரியர்களுடைய அரசு பணி கனவை நனவாக்குவதற்கு ஏதுவாக 30,000 வினாக்களை உள்ளடக்கிய வினா வங்கியானது நம்ம தயார் பண்ணியிருக்கோம். சுதந்திர தின விழாவை முன்னிட்டு நேற்று இதற்கான டெமோ உங்களுக்கு கொடுக்க வேண்டியது ஒரு சில தொடர் பணிகளின் காரணமாக கொடுக்க முடியல. ஸோ இன்று கொடுக்கப்படுகிறது. சுதந்திர தின விழா ஆஃபரோட ஆகஸ்ட் 20ஆம் தேதி வரைக்கும் வாங்கக்கூடிய ஆசிரியர்களுக்கு சிறப்பு தள்ளுபடியோட நம்ம என்ன செய்றோம், இந்த 30,000 வினாக்களை உள்ளடக்கிய வினா வங்கியானது உங்களுக்கு நம்ம ப்ரொவைட் பண்றோம். ஸோ இந்த தேர்வானது உங்களுக்கு PGTRB எக்ஸாமாக இருக்கட்டும், அதே மாதிரி UGTRB, so இது இரண்டிற்குமே பயன்படுத்தக்கூடிய அளவிற்கு இந்த 30,000 வினாக்களானது நம்ம கிரியேட் பண்ணியிருக்கோம். ஸோ இந்த 30,000 வினாக்கள்ல உங்களுக்கு தலைப்புகளின் வாரியாக, அதே மாதிரி இயல்களின் வாரியாக, திருப்புதலுக்கானது, முழு மாதிரி தேர்வு, இலக்கிய வரலாறு, பள்ளி பாடப்புத்தகம், முந்தைய ஆண்டு வினாவிடை பகுதி. ஸோ இந்த கான்செப்ட்ல நம்ம ப்ரிப்பரேஷன் பண்ணும் பொழுது வினாக்கள் வெளியில் செல்வது என்பதற்கு வாய்ப்பே கிடையாது. ஸோ அந்த அளவிற்கு அனைத்து தகவல்களையுமே முழுமையாக உள்ளடக்கி இந்த 30,000 வினாக்களை உங்களுக்கு நம்ம ப்ரொவைட் பண்றோம். ஸோ இந்த 30,000 வினாக்கள்ல ஒரு 12,000 வினாக்களானது பல்வேறு காலகட்டங்களில் நீங்கள் பிஇஓ எக்ஸாமுக்கு ப்ரிப்பரேஷன் பண்ணியிருக்கலாம். அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா டெட் எக்ஸாம், இதுக்கு முன்னாடி நடைபெற்ற பிஜி யூஜியில் நம்ம உங்களுக்கு ப்ரொவைட் பண்ணியிருக்கலாம். இப்போ முழுக்க முழுக்க கொடுக்கப்பட்டுள்ள புதிய பாடத்திட்டத்தை முழுமையாக உள்ளடக்கி 18,500 திருப்புதல் வினாவிடை பகுதி. ஸோ தலைப்புகள் வாரியாக, இயல்களின் வாரியாக, அதே மாதிரி இலக்கிய வரலாறு, பள்ளி பாடப்புத்தகம், இதெல்லாம் ஆல்ரெடி உங்களுக்கு நம்ம ப்ரொவைட் பண்ணியிருக்கோம். டெஸ்ட் பேஜில் கொடுத்துருக்கோம், அதில் பிடிஎஃபாகவே நம்ம ஸ்டடி மெட்டீரியலில் கொடுத்துருக்கோம். அப்போ உங்களுக்கு இயல்கள் வாரியாக 10 இயல்கள், இந்த 10 இயல்களினுடைய திருப்புதலுக்கான வினா, அதே மாதிரி முந்தைய ஆண்டு வினா பகுதி, அதே போல வந்து பார்த்தீங்கன்னா முழு மாதிரி தேர்வுங்கிற கான்செப்ட்ல கிட்டத்தட்ட 7 தொகுதிகளானது உங்களுக்கு கிரியேட் பண்ணி நம்முடைய சுபிக்குழுவின் சார்பாக கொரியர் அனுப்புகிறோம். ஆசிரியர்கள் முழுமையாக பயன்படுத்திக்கலாம். ஸோ இதில் 12,000 வினா ஆல்ரெடி நம்ம உங்களுக்கு ப்ரொவைட் பண்ணதுனால நான் உங்களுக்கு ரெக்கமெண்ட் பண்ணக்கூடிய பகுதின்னு பார்த்தீங்கன்னா இந்த 18,500 வினா என்பது உங்களுக்கான அரசு பணியை உரித்தாக்கி கொடுக்கக்கூடிய ஒரு வாய்ப்பை உருவாக்கக்கூடியதுன்னா மிகையாகாது. அந்த அளவிற்கு ஒவ்வொரு தகவலுமே கிட்டத்தட்ட மூல புத்தகங்களை மட்டுமே ஃபாலோ பண்ணி பிஜி யூஜியோட புக்கை மட்டும் நம்ம ஃபாலோ பண்ணி இந்த கொஷின் பேங்கானது இப்போதான் முதல் முதலாக புதியதாக நம்ம என்ன செய்றோம், உங்களுக்கு எடுத்திருக்கோம். அப்போ இந்த கொஷின் பேங்க் எப்படி இருக்கும்? ஸோ அதற்கு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு சார்ட் போட்டிருக்கோம். மொத்தம் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 7 புத்தகங்கள் நம்ம ப்ரொவைட் பண்றோம். ஸோ இந்த 7 புத்தகங்கள்ல முதல் புத்தகம் புக் நம்பர் 1. ஸோ முதல் புத்தகமானது உங்களுக்கு யூனிட் 1ல மொழி வரலாறுல 1624 வினாக்கள் 265 பக்கங்களை உடையதாக நம்ம கிரியேட் பண்ணியிருக்கோம். ஸோ ரெண்டாவது புத்தகம் தொகுதி 2 வந்து பார்த்தீங்கன்னா 2, 3, 4 சங்க இலக்கியமும் சங்க மருவிய கால இலக்கியம் யூனிட் 2, யூனிட் 3 காப்பியங்கள், யூனிட் 4 பக்தி இலக்கியங்கள். ஸோ இதை ஃபுல்லாக தொகுத்து 3393 வினாக்கள் 409 பக்கங்களை உடையது. முழுக்க முழுக்க 48 ஆசிரியர்களுடைய புத்தகத்தை அடிப்படையாக வைத்து நம்ம என்ன செஞ்சிருக்கோம், இதை கிரியேட் பண்ணியிருக்கோம். ஸோ ஆகவே பள்ளி பாட புத்தகம் அந்த கான்செப்ட் இந்த ரிவிஷன்ல வராது, எல்லாமே மூல புத்தகத்தினுடைய தகவல். உங்களுக்கு மூன்றாவது புத்தகத்தை பார்த்தீங்கன்னா இயல் 5, 6 சிற்றிலக்கியங்களும் இக்கால இலக்கியங்கள். இதுல 3084 வினாக்கள் 393 பக்கங்களை உடையதாகவும், அதே மாதிரி நான்காவது புத்தகம் ஐந்தாவது புத்தகம், ஸோ இந்த ரெண்டு புத்தகமும் யூனிட் 7 இலக்கணத்தினுடைய அனைத்து தகவல்களையுமே தொகுத்து நம்ம என்ன செஞ்சிருக்கோம், ப்ரொவைட் பண்ணியிருக்கோம். ஸோ கிட்டத்தட்ட வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டு தொகுதிகளானது உங்களுக்கு இருக்கும். சரிங்களா? ஸோ இந்த ரெண்டு தொகுதியில முதல் தொகுதியானது 3100 வினாக்களும் இரண்டாவது தொகுதி 3000 வினாக்களையும் உள்ளடக்கி இருக்கும். ஆறாவது புத்தகம் வந்து பார்த்தீங்கன்னா மீதி இருக்கக்கூடிய 8, 9, 10. ஸோ புதிய பாடத்திட்டத்தில் 1693 வினாக்கள் 227 பக்கங்களை உடையதாக நம்ம கிரியேட் பண்ணியிருக்கோம். ஸோ அதே போல இறுதியாக உங்களுக்கு நம்ம கொடுக்கக்கூடிய ஏழாவது புத்தகமானது 1ல இருந்து 10 வரைக்கும் முந்தைய ஆண்டு வினாவிடை பகுதி ஒவ்வொரு யூனிட் வைஸா ப்ரீவியஸ் இயர்ல உங்களுக்கு டிஆர்பியில் கேட்டிருக்கக்கூடிய யூனிட் 1ல என்ன கொஸ்டின் கேட்டிருக்காங்க, யூனிட் 2ல என்ன கேட்டிருக்காங்க, யூனிட் வைஸா தொகுத்துருக்கோம். அதே மாதிரி முழு மாதிரி தேர்வும் நம்ம என்ன செஞ்சிருக்கோம், கொடுத்துருக்கோம். கிட்டத்தட்ட 2646 வினாக்கள் 391 பக்கங்களை உடையது. டோட்டலாக பார்த்தீங்கன்னா 18,540 வினாக்கள் உங்களுக்கு இதுல முழுக்க முழுக்க புதியதாக புதிய பாடத்திட்டத்தை உள்ளடக்கி நமக்கு எடுத்திருக்கோம். 2467 பக்கங்களை உடையது.
ஸோ இதற்கான அமௌண்ட்டுன்னு பார்த்தீங்கன்னா நம்ம என்ன செஞ்சுருக்கோம், 3000 ரூபாய் வந்து பார்த்தீங்கன்னா இந்த கொஷின் பேங்குக்கான அமௌண்ட்டு 7 தொகுதிகள் கொரியர் செலவோட உட்பட உங்களுக்கு கொரியர் அனுப்பிடுறோம். ஸோ தீபாவளி ஆஃபரில், சாரி இண்டிபெண்டன்ட் டே ஆஃபரில் உங்களுக்கு நம்ம என்ன செய்கிறோம், ஆகஸ்ட் 20ஆம் தேதி வரைக்கும் வாங்கக்கூடிய ஆசிரியர்களுக்கு நம்ம என்ன செய்யறோம், கிட்டத்தட்ட வந்து பார்த்தீங்கன்னா 2600 ரூபாய் இதற்கான கட்டணமாக நம்ம வச்சிருக்கிறோம். சுபிக்குழு ஆசிரியர்கள் இந்த வாய்ப்பை சிறந்த முறையில் பயன்படுத்திக்கோங்க. ஸோ அது மட்டும் இல்லாமல் இந்த கையேடு வாங்கக்கூடிய, இந்த கொஷின் பேங்க் வாங்கக்கூடிய ஆசிரியர்களுக்கு தனியாக வந்து பார்த்தீங்கன்னா வாட்ஸ்அப்பில் ஒரு குரூப்பானது நம்ம கிரியேட் பண்ணுறோம். அந்த வாட்ஸ்அப் குரூப்பில் நம்ம என்ன பண்ணுறோம்னா யூனிட் 1ல இருந்து யூனிட் 10 வரைக்கும், சரிங்களா, ஒவ்வொரு யூனிட் வைஸாக 150 வினாக்களை உள்ளடக்கிய test question and answer PDF 10 யூனிட்டுக்கு ஒரு 1500 கொஸ்டின்ஸ் உங்களுக்கு நம்ம கிரியேட் பண்ணி டெஸ்ட் கொடுக்குறோம், சரிங்களா. ஸோ அது மட்டும் இல்லாமல் நம்மளுக்கு வெற்றியை தீர்மானிக்கக்கூடிய பகுதியாக இருக்கக்கூடியது இயல் 8, 9, 10. ஸோ இதற்கு இனியும் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 5000 கொஸ்டின் வரைக்கும் நம்ம கிரியேட் பண்ணிட்டு இருக்கோம். ஸோ இந்த கொஸ்டினோட பிடிஎஃப் ஒவ்வொரு கால இடைவெளியில மெட்டீரியல் இந்த கொஸ்டின் பேங்க் வாங்குறவங்களுக்கு பிடிஎஃபாகவும் இந்த வாட்ஸ்அப் குரூப்ல ஆட் பண்ணி பிடிஎஃப் கொடுத்துருவோம். ஆக மொத்தத்தில் உங்களுக்கு இப்ப கையில 18,540 வினாக்கள் வந்து பார்த்தீங்கன்னா கொரியரில் கொடுத்துறோம். ஸோ ஒரு 5000 கொஸ்டின் வரைக்கும் உங்களுக்கு பிடிஎஃபாக வாட்ஸ்அப் குரூப்பில் கொடுத்துறோம். 1500 கொஸ்டின் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு டெஸ்ட்டாக நம்ம கொடுக்குறோம். ஸோ இந்த பேட்டர்னை நீங்கள் ஃபாலோ பண்ணுங்கள். வினாக்கள் வெளியில் செல்வதற்கு வாய்ப்பே கிடையாது. அனைத்து தகவல்களையுமே முழுமையாக தொகுத்து இங்கே கொடுத்துறோம். ஒவ்வொரு ஆசிரியர்களும் இதை பயன்படுத்திக்கோங்க. ஸோ இதற்கான சாம்பிள் எப்படி பார்க்கணும், எல்லாருமே எதிர்பார்க்கக்கூடியது அதுதான். ஸோ எல்லாமே டீட்டெயிலாக கொடுத்துட்டீங்க. அந்த கொஷினை நான் பார்க்கணும். சாம்பிள் எப்படி பார்க்குதுன்னா பிளே ஸ்டோரில் போய் சுபியோட ஆப்ஸை நீங்கள் என்ன செஞ்சுக்கோங்க, இன்ஸ்டால் பண்ணிக்கோங்க. பிளே ஸ்டோரில் போய் சுபி லெஜெண்டரி எஜுகேஷன் நீங்கள் டைப் பண்ணீங்கன்னா நம்மளுடைய மொபைல் ஆப்ஸ் ஆனது வரும். ஸோ சுபி லெஜெண்டரி எஜுகேஷன் சொல்லி ஆப்ஸை என்ன செய்றீங்க, இன்ஸ்டால் பண்ணிக்கிறீங்க. இன்ஸ்டால் பண்ணிட்டு அந்த ஆப்ஸை ஓப்பன் பண்ணி கீழே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஹோம் இருக்கும். ஸோ இந்த ஹோமுக்கு அடுத்து பேஜஸ்ன்னு இருக்கும். ஸோ அடுத்து ஸ்டோர்னு ஒரு ஆப்ஷன் இருக்கும். இந்த ஸ்டோர் தான் நம்மளுக்கான சாம்பிள் புத்தகம். இந்த ஸ்டோரை கிளிக் பண்ணீங்கன்னா உங்களுக்கு ஃபர்ஸ்டாகவே செஞ்சுக்கோம், முதலாவதாக நம்ம என்ன செஞ்சிருக்கோம், நம்முடைய விளம்பரமான சரிங்களா? ஸோ முதல் பக்கமே வந்து பார்த்தீங்கன்னா நம்மளுடைய சுபிக்குழுவினுடைய இந்த 30,000 வினாக்களுக்கான சாம்பிள் நம்ம கொடுத்துருப்போம். நீங்கள் அதில் ஃபாலோ பண்ணிக்கலாம். ஸோ வேறு ஏதேனும் சந்தேகங்களுக்கு சுபிக்குழுவை தொடர்பு கொள்ளுங்க. 2025 முதுகலை பட்டதாரி ஆசிரியர் தமிழ் ஆசிரியராக பணியாற்ற வேண்டும் என்று முயற்சி எடுக்கக்கூடிய ஒவ்வொரு ஆசிரியர்களும் சுபிக்குழுவை முழுமையாக பயன்படுத்தி இந்த கொஷின் பேங்க் உங்கள் கையில் இருக்க வேண்டியது. அதுவும் ஆஃபரில் நம்ம கொடுக்குறோம், வாய்ப்பை பயன்படுத்திக்கோங்க. மேலும் தகவல்கள் சந்தேகங்களுக்கு சுபிக்குழுவை தொடர்பு கொள்ளுங்கள். நன்றி நண்பர்களே.